இருப்பார். சூரியனும் புதனும் ஒரு பதிமூன்று டிகிரியில. இதுல அஸ்தங்கம்ன்ற டாபிக் பத்தி பார்க்கல, அஸ்தங்கத்தை பத்தி தனியா ஒரு வீடியோவே பண்றேன். அஸ்தங்கமா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த புதாதிபத்தியம் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக புத்தி சாதுரியத்தையும் புத்தி திறமையும் கொடுக்கிறது. இதற்கு லக்னத்தினுடைய இரண்டாம் ஆதிபத்திய கிரகம் குறைந்தபட்ச ஸ்தான வலுவாவது இருக்கணும். இருந்துச்சுன்னா இந்த சூரிய புதன் காம்பினேஷன் புதாதிபத்தியம் நினைவாற்றல் கொடுக்குது, கற்பிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறது, எதையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றலை எளிதில் கொடுக்கிறது, எப்பொழுது எதை எங்கு செய்ய வேண்டும் என்ற பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை கொடுக்குது. இவ்வளவு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்குது. இது மனித வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். இப்பொழுது நாம் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு புத்தி சாதுரியமும் புத்தி சாமர்த்தியமும் ரொம்ப முக்கியம். கத்துக்கிட்டு ரிஃப்ளெக்ட் பண்றது ரொம்ப முக்கியம். இத்தகைய வலுகொண்ட இந்த புதாதிபத்தியம் பன்னெண்டு லக்னத்திற்கு யோகம் தான் செய்யுமான்னா கண்டிப்பா இல்ல. சில லக்னங்களுக்கு அவயோகத்தையும் கொடுக்கும். உதாரணத்துக்கு நீங்க கடக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, புதாதிபத்திய யோகத்துல புதன் வலுத்துறாருன்னா சாதகம் இல்லை. அதே சூரியன் வலுக்கிறாருன்னா வெறும் ரொம்ப ஃபேவரான விஷயம். எப்படி சூரியன் வலுக்க முடியும்? தனுசுல கடக லக்னத்துல பிறந்த ஒருத்தருக்கு தனுசுல இந்த இணைவு நடக்குது, சிம்மத்துல ஒரு இணைவு நடக்குது, மேஷத்துல நடக்குது, விருச்சகத்துல நடக்குது, நல்லா இருக்கும். அதுவே கன்னியிலோ மிதுனத்திலோ மகர கும்பத்திலோ நடக்குதுன்னா நல்லதான்னா கண்டிப்பா கிடையாது இந்த வீடுகள்ல. சோ அந்த வகையில பன்னெண்டு லக்னத்திற்கும் இந்த புதாதிபத்திய யோகம் எங்கு இருந்தால் நன்மை என்பதை நாம் பார்த்து.